இப்பொழுது மழைக்காலம் என்பதால் மாலை கொசுக்கள் 6 மணி ஆகிவிட்டாலே வீட்டிற்குள் வந்து விடுகிறது. அதற்கு லிக்விட் மற்றும் கொசுபத்தி எல்லாம் உபயோகித்தால் குழந்தைகள் இருக்கும் வீட்டில் அல்லது ஆஸ்துமா பிரச்சனை இருக்கும் வயதானவர்களுக்கு ஆகுவதே கிடையாது. இதற்கு இயற்கையான முறையிலேயே வீட்டில் உள்ள பொருட்களை வைத்தே நாம் கொசுக்களை விரட்டலாம். இதில் முக்கிய பங்கு வாழைப்பழ தோலுக்கு இருக்கிறது என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? ஆம், வீட்டில் பல பொருட்களை வைத்து நாம் கொசுக்களை விரட்டலாம். அதேபோல் வாழைப்பழ தோலுக்கு கொசுக்கள் ஓடியே போய்விடும். வாழைப்பழத்தை கொண்டே கொசுக்களை விரட்டலாம். மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இதற்காக நீங்கள் மிகவும் கடினமாக உழைக்க தேவையில்லை. படுக்கைக்கு செல்வதற்கு 1 மணி நேரத்திற்கு முன்பு வாழைப்பழ தோலை அறையின் 4 மூலைகளிலும் வைக்க வேண்டும். வாழைப்பழ தோலின் வாசனை கொசுக்களை விரட்ட உதவுகிறது. உங்கள் வீட்டில் சிறு குழந்தைகள் உள்ளவர்கள் அல்லது சுவாசிப்பதில் சிரமம் அல்லது ஆஸ்துமா உள்ளவர்கள் ரசாயன அடிப்படையிலான தயாரிப்புகளுக்கு பதிலாக இந்த முறையை முயற்சி செய்யலாம். இதற்கு வாழைப்பழ தோலை மிக்சியில் போட்டு மென்மையான பேஸ்ட் செய்து கொள்ள வேண்டும். இந்த பேஸ்டை வீட்டின் ஒவ்வொரு மூலையிலும் தடவ வேண்டும். இதன் வாசனை கொசுக்களை விரட்ட உதவுகிறது. வாழைப்பழ தோலின் வாசனையை கொசுக்கள் விரும்புவதில்லை. இந்த வாசனை இருக்கும் சமயத்தில் கொசுக்கள் குறைவாகவே வருகிறது. ஆனால் மற்ற சிறிய பூச்சிகள் உள்ளே வருகின்றன. வாழைப்பழ தோலை எரிப்பதாலும் கொசுக்கள் விரட்டப்படுகின்றன. இதற்கு வாழைப்பழ தோலை உலர்த்தி பாதுகாத்து வைக்க வேண்டும். தூபத்தை தூளால் கொளுத்தி புகை வீடு முழுவதும் பரவச் செய்யவும். கொசுக்கள் இந்த புகையை விரும்புவதில்லை. இந்த வாசனை மற்றும் புகை உங்கள் ஆரோக்கியத்திற்கு தீங்கு விளைவிக்காது. இதை ஆர்கானிக் கொசு விரட்டி என்று கூறலாம். ஒரு பாத்திரத்தில் சிறிது கற்பூரத்தை போட்டு அதில் தீ வைத்து அறைக்குள் புகை விட்டால் கொசுக்கள் விரைவில் தூரமாகும். ஒரு எலுமிச்சையை இரண்டாக வெட்டி அதன் மீது 4-5 லவங்கத்தை சொருகி வையுங்கள். இதை அறையின் மூலைகளில் வைத்து விடுங்கள். இந்த வாசத்திற்கு கொசுக்கள் எங்கிருந்தாலும் எலுமிச்சம் மற்றும் பட்டை வாசத்தை தேடி வந்து அதனுள் ஒட்டிக்கொள்ளும். உங்கள் வீட்டு வாசலில் எப்பொழுதும் துளசி செடியை நட்டு வையுங்கள். துளசி செடியின் வாசனை கொசுக்களை விரட்ட உதவும். வீட்டு ஜன்னலின் அருகில் அல்லது வாசலில் ஒரு துளசி செடி வைத்திருங்கள். மிளகை நசுக்கி கொசுக்கள் வரும் இடங்களில் அல்லது ஜன்னலின் அருகில் தூவி விடுங்கள். இந்த மிளகின் காரத்திற்கு கொசுக்கள் வீட்டினுள் வரவே முடியாது. நீர் தேங்கல் இல்லாமல் இருக்கச் செய்யுங்கள். வீட்டு சுற்று வட்டாரங்களில் தேங்கும் நீரை அகற்றி கொசுக்கள் முட்டை வைக்காமல் தடையுங்கள். அதாவது வீட்டில் ஏதாவது ஒரு உடைந்த பொருட்களையோ அல்லது டயர், தண்ணீர் தொட்டி இவற்றையெல்லாம் மூடாமல் வைத்து விடாதீர்கள். அதில் உள்ள நீரில் கொசுக்கள் முட்டையிட வசதியாக இருக்கும். இந்த கொசுக்கள் டெங்குவை பரப்பும். எனவே முன்னெச்சரிக்கையாக இருங்கள். சோம்பு அல்லது வில்வ இலைகளை எரித்து அதில் வரும் புகையில் கொசுக்கள் வீட்டிற்குள் வரவே வராது.
இது கொசுக்களை விரட்ட உதவும். இவையெல்லாம் மிகவும் சுலபமாக நமது வீட்டில் உள்ள பொருட்கள். இவற்றை வைத்து ஒரு அவசர சூழ்நிலைகளுக்கு உபயோகித்துக் கொள்ளலாம். அதாவது குழந்தைகள் இருக்கும் வீட்டில் லிக்விட் மற்றும் கொசுப்பத்தி புகை குழந்தைகளுக்கு ஆகாது. அதனால் இதுபோன்று செய்தால் குழந்தைகளுக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாது. இந்த இயற்கை முறைகள் பாதுகாப்பானவையாகவும் ஆபத்தில்லாதவையாகவும் இருக்கும்.